கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமையும் ஸ்தோத்திரத்தையும் ஏறெடுக்கிறேன். இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற தியானத்தின் தலைப்பு ஆராய்ந்து பாருங்கள். நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டிய காரியம் இந்த நாட்களிலே நம்மிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற வேத வசனங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கர்த்தர் நம்முடனே பேசுகிறவராகவும் நம்மை அவருடைய சத்தியத்தில் நம்மை நடத்துகிறவராகவும் இருக்கிறார். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன். இந்த நாளிலே அதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் வசனங்கள் 10லிருந்து சில வசனங்களை நாம் தியானிப்போம். உடனே சகோதரர் ராத்திரி காலத்திலே பவுலையும் சீலாவையும் பெரோயா பட்டணத்துக்கு அனுப்பிவிட்டார்கள். அவர்கள் அங்கே சேர்ந்து யூதருடைய ஜெப ஆலயத்திற்கு போனார்கள். அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். அதனால் அவர்களில் அநேகம் பேரும் கனம் பொருந்திய கிரேக்கரில் அநேக ஸ்திரீகளும் புருஷர்களும் விசுவாசித்தார்கள். பெரோயாவில் தேவ வசனம் பவுலினால் அறிவிக்கப்படுகிறது என்று தெசலோனிக்கேயரான யூதர்கள் அறிந்தபோது அங்கேயும் வந்து ஜனங்களை கிளப்பி விட்டார்கள். இந்த நாளில் நாம் இந்த 17ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரத்தில் பவுல் தெசலோனிக்கேய சபைக்கு செல்லுகிறார். அங்கு தேவனுடைய வசனத்தை அவர் பிரசங்கிக்கும் பொழுது அங்கு இருக்கிற ஜனங்கள் அந்த வார்த்தைகளை, தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்டு ஆவலுள்ளவர்களாக இருக்கும் பொழுது யூதர்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய காரியங்களை அவர்கள் பிரசங்கிக்கிறதை விரும்பாதவர்களாக அந்த இடத்துல கலகம் பண்ணுகிறவர்களாகவும் அவர்களை அந்த இடத்திலிருந்து வெளியே அனுப்பும்படியாக அவர்கள் அந்த இடத்துல பெரிய கலகத்தை உண்டு பண்ணுகிறவர்களாக இருக்கிறார்கள். அந்த தெசலோனிக்கேய சபையிலே சீஷர்களுக்கு கூறப்படுகிற ஒரு காரியம், உலகத்தை கலக்குகிறவர்கள் என்று சொல்லி. ஹல்லேலூயா.
தேவனுடைய வார்த்தைகளை தைரியமாய் பேசும் பொழுது, சாட்சியோடு நாம் நிற்கும் பொழுது, நாம் இந்த உலகத்தை கலக்குகிறவர்கள் என்கிற ஒரு பெரிய சாட்சியை கர்த்தர் நம்மை கூட உண்டாக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. அதன் பிறகு அந்த இடத்துல கலகம் வந்துவிட்டது என்பதால் அவர்கள் அங்க இருக்கிற விசுவாசிகள் மூலியமாக பவுலும் சீலாவும் பெரோயாவிற்கு அனுப்பப்படுகிறார்கள். அந்த இடத்திலே வந்து வேத வசனங்களை அவர்கள் சொல்லும் பொழுது அங்கு இருக்கிற ஜனங்கள், அந்த பட்டணத்தார், அந்த பெரோயா பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு தங்களுடைய மனதிலே அவர்கள் ஆர்வமுடன் தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு, அதை ஏற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, அதன் பிறகு செய்கிற ஒரு காரியம், இப்படி இருக்கிறதா காரியம் என்று சொல்லி அதை தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால், மற்றவர்கள் சொல்லுகிறதை அவர்கள் கேட்டுக்கொண்டு அப்படியா அப்படியா என்று அமைதியாக போகிறவர்களாகவோ, ஆமா ஆமா என்று தலையாட்டி கொண்டு போகிறவர்களாகவோ இல்லாதபடிக்கு வேதத்தை அவர்கள் ஆராய்ந்து பார்க்கிறவர்களாக இருந்தார்கள். இந்த அவர்கள் சொல்லுகிற காரியம் அது வேதத்தில் இருக்கிறதா, எந்த இடத்தில் இருக்கிறது, எப்படி அதை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை அவர்கள் தினமும் அனுதினமும் வேதத்தை ஆராய்ந்து பார்க்கிறவர்களாக காணப்பட்டார்கள் என்று இங்கு சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. இந்த நாட்களில் கூட, இந்த கடைசி நாட்களிலே நாம் இருக்கிறோம். அநேக கள்ள உபதேசங்கள், கள்ள போதகர்கள். ஏன்னா கிறிஸ்து எப்படிப்பட்டவர் என்பதை அந்த நாட்களிலேயே மறுதளித்தவர்கள் இந்த நாட்களிலும் பெருகி கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவுக்கு விரோதமாய், கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டிருக்கிற அந்நிய சக்திகள் இன்றைக்கு பெருகி கொண்டிருக்கிறபடியினால இந்த நாட்களில இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும், ஒவ்வொரு கிறிஸ்துவினை விசுவாசிக்கிற பிள்ளைகளும் வேத வார்த்தைகளை கேட்கும் பொழுது அவைகள் வேதத்திலே எந்த இடத்துல இருக்கிறது என்று சொல்லி நாம் தினமும் வேதத்தை ஆராய்ந்து தியானிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அது நிமித்தம் அந்த பெரோயா பட்டணத்தால் இருக்கிற விசுவாசிகள் தெசலோனிக்கேயரை விட அவர்கள் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள் என்று பவுல் இங்கு குறிப்பிடுகிறதை நாம் காண்கிறோம். விசுவாசத்திலே எல்லா கிறிஸ்தவர்கள் தான், எல்லா ஆலயத்துக்கு போகிறவர்களெல்லாம் கிறிஸ்தவர்கள் தான், ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எல்லாம் கிறிஸ்தவர்கள் தான், நாங்கள் பரம்பரை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி கொண்டிருப்போம். என் தாத்தா பாட்டியெல்லாம் கிறிஸ்தவர்கள், என் தாத்தா ஆலயத்தில் இந்த பொறுப்பில் இருந்தார், இப்படியெல்லாம் நாம் பேசுகிறவர்களாக மாத்திரம் இல்லாதபடிக்கு தேவனுடைய வார்த்தைகளை நாம் அனுதினமும் தியானிக்கிறோமா, ஆராய்ந்து பார்க்கிறோமா? அதில் இருக்கிற காரியங்களை பெற்றுக்கொண்டு நாம் எப்படி இருக்கிறோம், நற்குணசாலிகள் என்று பெயர் பெற்றவர்களாய் இருக்கிறோமா என்று ஆராய்ந்து பார்க்க நாம் தவறிவிடக்கூடாது. வேதாகமத்தை மற்றவர்கள் சொல்லும் பொழுது இது உண்மையுள்ளதா இல்லையா என்று என வேதத்தை புரட்டுகிறவர்கள் இந்த நாட்களில காணப்படுகிறபடியினாலே நாம் எச்சரிக்கப்படுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆகவே நாம் நம்முடைய தேவனை விசுவாசிக்கும் பொழுது அவருடைய வார்த்தைகள் நம்மை நற்குணசாலிகளாக மாற்றுகிறது என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அந்த இடத்துல பவுலும் சீலாவும் தேவனுடைய வார்த்தைகளை சொல்லும் பொழுது அங்கு இருக்கிற கனம் பொருந்திய கிரேக்கரில் அநேக ஸ்திரீகளும் புருஷர்களும் விசுவாசித்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த நாட்களிலே கூட நாம் தேவனுடைய வார்த்தைகளை பேசும் பொழுது எப்படிப்பட்டவர்களா இருக்கட்டும், அவர்கள் பணக்காரராக இருக்கட்டும், ஏழையா இருக்கட்டும், ஐஸ்வர்யம் மிகுந்தவர்களா இருக்கட்டும், தரித்திரராக இருக்கட்டும், நாம் சொல்லுகிற வார்த்தைகள் உண்மையுள்ளவைகள் என்று அவர்கள் விசுவாசிக்கும்படியா நாம் வேதத்தை ஆராய்ந்து உள்ளதை உள்ளபடி சொல்லுகிறவர்களாக இருக்கும் பொழுது தேவனுடைய வசனம் பரவுவது மாத்திரமல்ல, ஜனங்கள் நற்கிரியைகளை செய்கிறவர்களாகவும், அதாவது நற்கிரியைகளை செய்வதிலே நாம் சோர்ந்து போகாமலும் இருக்க வேண்டும் என்று பவுல் ரோமபுரியில் இருக்கிற விசுவாசிகளுக்கு கூறுகிறது இந்த இடத்துல காணப்படும். அதே போல அதே ரோமர் 2:17 நியாயப்பிரமாணத்தின் மேல் பற்றுதலாயிருந்து தேவனை குறித்து நாம் மேன்மை பாராட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று இந்த வசனம் நமக்கு தெளிவாய் கூறுகிறது. நியாயப்பிரமாணத்தை உபாகமத்தில் கூறப்பட்டபடி நியாயப்பிரமாணத்தின் மேல் பற்றுதலாய் இருக்க வேண்டும். அது நியாயமான ஒரு பிரமாணம், தேவனிடத்திலிருந்து கொடுக்கப்பட்ட ஒரு காரியமாய் இருக்கிறபடியினாலே அநியாயம் செய்கிறவர்களுக்கு அது சாதாரணமான ஒரு விஷயத்தை போல காணப்படும். தேவனை விசுவாசிக்கிறவர்களுக்கோ நியாயமான காரியம் எது, நீதியின் காரியம் எது என்று அறிந்து கொள்ளும் பொழுது, வேதத்தை ஆராயும் பொழுது அவைகள் அறிவிக்கப்படுகிறது. அதை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும் பொழுது அதை குறித்து மேன்மை பாராட்டுகிறவர்களாய் நாம் மாற வேண்டும் என்று பவுல் இந்த இடத்துல எச்சரிக்கிறவராயிருக்கிறார். அதே போல 18ஆம் வசனத்திலே கூட நியாயப்பிரமாணத்தினால் உபதேசிக்கப்பட்டவனாய் அவருடைய சித்தத்தை அறிந்து நன்மை தீமை என்னதென்று வகையறுக்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று இந்த இடத்துல தெளிவாய் கூறுகிறார். நியாயப்பிரமாணத்தினால் நாம் உபதேசிக்கப்பட்ட வேத வார்த்தைகள் தான் நியாயப்பிரமாணம். அதை நாம் ஏற்றுக்கொள்ளும், நமக்கு அதை சொல்லப்படும் பொழுது அல்லது நாம் அதை வாசிக்கும் பொழுது அதை தியானிக்கும் பொழுது அவைகள் சொல்லப்படுகிறதை நாம் அறிந்து அது தேவனுடைய சித்தம், அது நமக்கு அருளப்படுகிறபடினாலே நன்மை தீமை இன்னது என்று வகையறுத்து எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மை அவருக்குள்ளாய் நற்குணசாலிகளாய் மாற்றி இந்த பூமியிலே நாம் வாழ்கிற ஸ்தலத்துல, நாம் வாழ்கிற குடும்பத்திலே, சபையிலே சாட்சியாக நிறுத்த வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, வேதத்தை ஏன் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவானவர் கூறுகிறதை நாம் இந்த நாளிலே இப்பொழுதும் சற்று தியானிக்கலாம். வேதத்தை ஏன் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று, உதாரணத்துக்கு இயேசு கிறிஸ்துவானவர் உயிர்த்தெழுந்த பின் ரெண்டு சீஷர்கள் எம்மாவூருக்கு போகிறவர்களாக காணப்படுகிறார். சாயங்கால வேளையில எம்மாவூருக்கு போய்கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது இயேசு கிறிஸ்துவானவர் அவர்களோடு கூட நடந்து போய் கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்கள் அவரை இயேசு கிறிஸ்து என்று அறிந்து கொள்ளவில்லை. அவர்கள் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்பதை அவர்கள் அறியாமலேயே போய்கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு இவர் கடந்து போய் கொண்டிருக்கிறார். இவர்கள் அவருடைய காரியத்தை பேசிக்கொண்டு போய்கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது வேதத்தின் தீர்க்க தரிசனங்களை விசுவாசித்து பின்னர் அறிக்கை செய்து சாட்சிகளாய் இருக்க தம் சீஷர்களுக்கு இயேசு உயிர்த்தெழுந்து பொழுது போதிக்கிறார். அதாவது அவர்களோட அவங்க பேச போகும்போது இவரும் கூட போய்கொண்டிருக்கிறார். அந்த இடத்துல அதற்கு உதாரணமாக லூக்கா 24ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம், மோசே முதலிய சகல தீர்க்கதரிசிகளும் எழுதின வாக்கியங்கள் எல்லாவற்றிலும் தம்மை குறித்து சொல்லியவைகளை அவர்களுக்கு, அதாவது அந்த சீஷர்களுக்கு, அந்த எம்மாவூருக்கு போய் கொண்டிருக்கிற சீஷர்களுக்கு விவரித்து காண்பித்தார். இன்று வேத வாக்கியத்தை நாம் ஆராய்ந்து உணர்ந்து தியானிக்கும் பொழுது இந்த கடைசி காலத்தினுடைய எச்சரிப்பை தேவன் நமக்கு கொடுக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நம்மோடு கூட அவர் சம்பாஷிக்கிறவராயிருக்கிறார். நாமோ தேவன் நம்மை நேருக்கு நேராய் பேச வேண்டும், எனக்கு திருஷ்டாந்தரமாக காட்சியளிக்க வேண்டும் என்றெல்லாம் இல்லை. ஏன்னா ஆண்டவரை குறித்து யோவான் 1ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டு இருக்கிறது. 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அப்போ தேவனுடைய வார்த்தை என்கிற வசனங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு தேவனாகவே காணப்படுகிறது. அவர் அனுதினமும் நம்மோடு கூடவே இருக்கிறார், நம்மோடு கூட சம்பாஷித்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதன் பிறகு இந்த அவர் பேசிக்கொண்டு வரும் பொழுது அதன் பிறகு இந்த சீஷர்கள் 32வது வசனத்தில் கூறுகிறார்கள், அவர் நம்முடனே வழியிலே பேசி வேத வாக்கியங்களை நமக்கு விளக்கம் காட்டின பொழுது நம்முடைய இருதயம் கொழுந்துவிட்டு எரியவில்லையா, தமக்குள்ளே கொழுந்து விட்டு எரியவில்லையா என்று சொல்லிக்கொண்டு ஆண்டவர் நம்ம வேதத்தை தியானிக்கும் பொழுது, ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நம்முடைய இருதயம் கொழுந்து விட்டு எரியும்படியாக நமக்கு உள் உணர்வுகளிலே தேவன் வெளிப்படுகிறவராக இருக்கிறார். அதற்கு சாட்சியாகத்தான் இந்த வசனம் வேதத்தில் நமக்காக கொடுக்கப்பட்டு இருக்கிறது. நாம் தேவனோடு இருக்கும் பொழுது, தேவனோடு இருப்பது என்றால் அனுதினமும் வேதத்தை தியானிக்க ஜெபிக்கிறது மாத்திரமே தேவனோடு இருக்கிற காரியம் அல்ல. வேத வசனத்தை நாம் தியானிக்கும் போது தேவன் நம்மோடு பேசுகிறவராயிருக்கிறார். ஜெபம் என்பது நாம் தேவனோடு பேசுவது, தேவனிடத்துல நம்முடைய காரியங்களை சொல்லுவது, கேட்பது. ஆனால் வேத தியானம் தேவன் நம்மோடு பேசுகிறவராக, நம்மோடு ஐக்கியப்படுகிறவராக, நமக்குள் நம் இருதயத்துக்குள்ள நம்மை கொழுந்து விட்டு எரிய பண்ணுகிறவராயிருக்கிறார். அந்த அந்த வார்த்தை அவர்கள் இருதயம் கொழுந்து விட்டு எரிந்தது என்று இவர்கள் பேசிவிட்டு அந்நேரமே எழுந்து எங்க போறாங்கன்னா எருசலேமுக்கு போகிறவர்களாக இருக்கிறார்கள். அங்கு போய் தேவனோடு பேசினார், அவர் உயிர் தெழுந்து விட்டார் என்று சாட்சிகளாக நிற்கிறார்கள். ஹல்லேலூயா. இந்த நாட்களிலே கூட நாம் தேவனுடைய வார்த்தைகளை ஆராய்ந்து பார்த்து அவை நமக்குள் பேசும் பொழுது நம் இருதயத்துக்குள் அவைகள் நிரம்பி நாம் விசுவாசிக்கும் போது மற்றவர்களிடத்துல அவைகளை சொல்ல தயக்கமே வராது. அதை எப்பொழுது மற்றவர்களுக்கு சொல்லலாம் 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 என்ற ஆர்வம், ஆவல் மிகுந்தவர்களாக தேவனுடைய ஊழியத்தை செய்ய, தேவனுடைய சுவிசேஷத்தை பரப்ப நாம் ஆவல் உள்ளவர்களாக இருப்போம். கர்த்தர் நம்மை அப்படியாக ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அதே போலத்தான் 45 45 வசனம், 44 45 வசனங்களிலே கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களிடம் வேத வாக்கியங்களை அறிந்து கொள்ளும்படி அவர்களுடைய மனதை அவர்களுக்கு திறந்து அவர்களை நோக்கி அவர் பேசுகிறவராயிருக்கிறார். முதலாவது தேவன் நம்மளுடைய மனதை திறக்கிறவராயிருக்கிறார். வேதத்தை தியானிக்கும் பொழுது, ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நம்மளுடைய இருதயத்தை திறக்கிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. வேதத்திலே இன்னொரு அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் போது கனம் பொருந்திய ஸ்திரீ, ரத்தாம்பரம் விற்கிறவள், லீதியாள் இந்த வசனத்தை முதலாவது கேட்டுக்கொண்டிருக்கிறாள், பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டு அமர்ந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தேவனுடைய வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது, மற்றவர்களால் கேட்கப்படும் போது நம்முடைய இருதயத்தை தேவன் திறந்து விசுவாசிகளாக மாற்றுகிறவராக மாத்திரமல்ல, அதன்படி நடக்கும்படியா, அதை அறிவிக்கும்படியாய் சாட்சியாக நம்மை நிரப்புகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நேரத்தில் கூட அப்போஸ்தலர் 13:27 எருசலேமில் குடியிருக்கிறவர்களும் அவர்கள் அதிகாரிகளும் அவரை அறியாமலும் ஓய்வு நாள் தோறும் வாசிக்கப்படுகிற தீர்க்கதரிசிகளின் வாக்கியங்களை அறியாமலும் அவரை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்ததினால் அந்த வாக்கியங்களை நிறைவேற்றினார்கள். இந்த இடத்திலேயே பவுல் கூறுகிறார் 13ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில, இயேசு கிறிஸ்துவின் மரணம் ஏற்கனவே தீர்க்க தரிசனமாக தீர்க்கதரிசிகளின் வாக்கியங்களில் அவைகள் எழுதப்பட்டிருந்தது. ஆனால் அந்த அதிகாரிகளும் எருசலேமில் வாழ்ந்த மக்களும் அந்த வாக்கியங்களை அறியவில்லை, தீர்க்கதரிசிகளுடைய வார்த்தைகளை அறியாமலேயே. ஆனால் அவர் தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாகத்தான் வந்தார். அதை அறியாமலே அவர்கள் செய்து முடித்தார். ஓய்வு நாள் தோறும் அவர்கள் ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகங்களை வாசித்தார்கள், எல்லாம் நடந்தது. ஆனால் இவைகளையெல்லாம் நிறைவேற்றவே இயேசு கிறிஸ்து வந்தார் என்று அறியாமலேயே அவரை சிலுவையில் அறைந்தார்கள். ஆண்டவர் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். ஹல்லேலூயா. இந்த நாட்களிலே கூட நாம் தேவனுடைய வார்த்தைகளின்படி ஆராய்ந்து நடக்கிறவர்களாக இருக்கும் பொழுது நம்மை பார்க்கிறவர்கள் வித்தியாசத்தை பார்ப்பார்கள். முன்பு இருந்தவன், முன்பு இருந்தவள் இவள் இல்லையே, இவளிடத்துல சில மாற்றங்கள் காணப்படுகிறதே என்று நாம் நம்முடைய ஜனத்தின் மத்தியிலே மாற்றங்களோடு கர்த்தருக்கென்று சாட்சிகளாக இருக்க கர்த்தர் நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. வேதத்தை நாம் திருவசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, யார் என்ன சொன்னாலும் யார் என்ன பிரசங்கித்தாலும் தலையாட்டி கொண்டு போகிறவர்களாக இல்லாதபடி அது வேதத்திலே எந்த இடத்துல கூறப்பட்டிருக்கிறது, அதனுடைய அர்த்தம் என்ன, தவறுதலாய் ஒருவர் போதிப்பார்கள் என்றால் அதை சொல்ல தயங்காமல் அதற்கு திராணி உள்ளவர்களாக நாம் வேதத்திலே தேறினவர்களாக இருக்கும்படியா வேத வசனமாகிய பட்டயம் நம்மிடத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது.
தேவனுடைய இருபுற கருக்குள்ள பட்டயம் அது. பலியிடுகிற ஆசாரியனையும் வெட்டும், பலியையும் வெட்டும். ஆகவே நாம் போதனை செய்யும் பொழுதாகட்டும், வேதத்தை மற்றவரிடத்தில் பேசும் பொழுதாகட்டும், ஆராய்ந்து பார்க்காமல் எதையும் பேசாமல், கிறிஸ்தவர்களாகிய நாம் வேதத்தை ஆராய்ந்து பார்க்காமலும் இருந்தால் தேவனை நம்மை கணக்கு கேட்கிறவராயிருக்கிறார். இந்த கடைசி காலத்திலே தேவனோடு ஐக்கியமுள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். அவர் சத்தியத்தின்படி வேதத்தை திருவசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாகவும், அவருடைய நியாயப்பிரமாண கட்டளைகளை மீறாமல் நன்மை தீமை எது என்று ஆராய்ந்து பார்த்து நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களாகவும், பெரோயா பட்டணத்திலே இருந்த மக்களைப் போல வேதத்தை அனுதினமும் ஆராய்ந்து பார்த்து காரியம் இப்படியா இருக்கிறதோ என்று தீர்மானத்தோடு தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் தீரும் பொழுது அவர்களைப் போல நற்குணசாலிகளாக இருக்க தேவன் நம்மை நடத்துகிறவராகவும் ஆசீர்வதிக்கிறவராகவும் இருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. நாம் நற்குணமுடையவர்களாக நல்ல காரியங்களை தேவன் ஆகிய இயேசு கிறிஸ்து கற்பித்த ஒவ்வொரு காரியங்களையும் நாம் செய்கிறவர்களாக இருக்க தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இப்படி செய்ய இயேசு கிறிஸ்து தாமே கிருபை செய்வாராக. ஆமென். அல்லேலூயா.